எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். mgr விளையாட்டுத்துறைக்காக என்றும் ஊக்கம் கொடுக்க தவறுவதில்லை. விளையாட்டுத்துறைக்காக தனி வாரியம் அமைந்துள்ளது. இதன் மூலம் விளையாட்டில் ஆர்வமுள்ளவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். திரு சிவந்தி ஆதித்தன் அவர்கள் தலைவராக உள்ள இந்த வாரியம் தமிழக இளைஞர் சமுதாயத்திற்கு ஒரு வரமாக அமைந்துள்ளது. கபடி போன்ற பழம்பெரும் விளையாட்டுகளும் பெரும் ஊக்கம் அளிக்கப்படுகிறது. ஊர்கள் தோறும் குழுக்கள் அமைத்து விளையாட்டில் ஆர்வமாக ஈடுபட்டிருக்கும் இளைஞர்கள் தங்கள் குழுக்களை இந்த வாரியத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். இதனால் இவர்களுக்கு ஆர்வத்தை மேலும் ஊக்கப்படுத்த கருவிகள், விளையாட்டு நேரம், அணியும் உடைகள் வாங்க உதவித்தொகை அளிக்கப்படுகிறது. நல்ல முறையில் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு சிறந்த பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. பின்னர் தேசிய அளவில் விளையாட தகுதியுள்ளவர்களாகவும் சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். விளையாட்டுப் போட்டிகளில் நேரடியாக சென்று உற்சாகப்படுத்துவதும் எம்ஜிஆருக்கு உரிய குணங்களில் ஒன்று. புதுடெல்லியில் ஆசிய விளையாட்டுகள் நடைபெற்ற போது mgr சென்று கண்டு வந்து நம் தமிழகத்து வீரர்களின் விளையாட்டை பற்றி அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு செயலில் இறங்கினார். எம்ஜிஆரின் விளையாட்டுத்துறை ஆர்வத்தை மத்திய அமைச்சர் பூட்டா சிங் வியந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் மாநிலங்களவையில் விளையாட்டுத்துறை மானிய கோரிக்கை மீது பேசுகையில் அவர் கூறியது, புதுடெல்லியில் ஆசிய விளையாட்டுப் போட்டி நடத்திய போது ஒவ்வொரு விளையாட்டுப் போட்டியையும் mgr தானே நேரில் வந்து பார்த்தார். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு கொண்டவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் mgr நடந்து வருவது போற்றத்தக்கது, பாராட்டத்தக்கது. இந்திய மாநிலங்கள் எவற்றிலும் இவ்வாறான ஒரு ஏற்பாடு செய்யப்படவில்லை. இந்தியர் ஒவ்வொருவரும் திடகாத்திரமாக விளங்குவதற்கு ஏதாவது தேக பயிற்சியிலோ விளையாட்டிலோ ஈடுபட வேண்டும் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனாலேயே தனது மாநிலத்தில் ஒரு அமைப்பை இவ்வாறு உருவாக்கியுள்ளார். தமிழக முதல்வர் எம்ஜிஆரை இதற்காக நான் பாராட்டுகிறேன். இருபத்தி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்று கோவையில் பெண்கள் தேசிய விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். அவர்களுக்கு இரண்டு லட்சம் பெருமானமுள்ள பரிசுப் பொருட்களை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டன. தமிழ்நாடு மாநில விளையாட்டுக் கழக தலைவர் திரு சிவந்தி ஆதித்தன், முதல்வர் mgr இந்த பெண்கள் தேசிய விளையாட்டை தொடங்கி வைப்பது விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. இவரது ஆட்சியில் விளையாட்டுத்துறையும் அனைத்து விளையாட்டுகளும் நல்ல முன்னேற்றம் அடையும். விளையாட்டுத்துறைக்கு ஒளிமயமான எதிர்காலம் உள்ளது என்று கூறியது தமிழக மக்களின் மனங்களிலே பிரதிபலிப்பதாக அமைந்தது. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.